இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது section 80D, அதாவது medical insurance premium. ஓகேவா? இப்போது இந்த medical insurance premium வந்து யார் யாருக்கு வந்து அப்ளிகபிள் அப்படின்னா, இண்டிவிஜுவல் அப்புறம் HUF, இந்த ரெண்டு அசசிக்கு மட்டும் அப்ளிகபிள். Medical insurance premium வந்து இதுக்கான பெனிஃபிட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஒரு பர்சனோட ஹெல்த்தில் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா அப்போது நம்ம வந்து டைரெக்டாக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அதுக்காக நம்ம வந்து மொத்தமாக அமௌண்ட் வந்து கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எந்த ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, லைக் அவங்க வந்து இது வந்து ஜென்ரல், ஓகேவா? ஆனால் இன்கம் டேக்ஸ் பிரகாரம் டிடக்ஷன் வந்து இந்த ரெண்டு பர்சனுக்கு மட்டும்தான் கிடைக்கும், ஓகேவா? மற்றபடி யார் வேணாலும் இந்த இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அர்ஜென்ட்டான டைமில் மொத்தமாக வந்து இன்கம் வந்து கொடுக்க முடியாத நிலைமையில இன்சூரன்ஸ்க்கு பே பண்ணி இன்சூரன்ஸ் மூலமாக நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதுதான் இதுக்கான மெயின் டாஸ்க். ஸோ ஆனால் அது இன்கம் டேக்ஸ் வந்து பெனிஃபிட்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து இண்டிவிஜுவல்ஸ்க்கும் ஹெச்எஃப்க்கு மட்டும்தான் அந்த பெனிஃபிட்ஸ், வேறு யாருக்கும் கிடையாது. இப்போது அதே வந்து ஆனால் அந்த ப்ரீமியம் வந்து பே பண்ணுறோம்ல, ஓகே, இது வந்து ப்ரீமியம் வந்து அந்த இதுபடி இருக்கும், அந்த Medical Insurance எடுக்கிறபடி இருக்கும். அப்படி பே பண்ணும்போது நீங்கள் வந்து கேஷில் வந்து பேமெண்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? அதாவது ஒன்று யூபிஐ பண்ணலாம், இல்லை பேங்க் பேமெண்ட், இல்லை செக், ஏதோ ஒன்று, but other than cash. Okay. So first இப்போது இண்டிவிஜுவல் கேஸில் வந்து பார்க்கலாம், அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ஹெச்யூஎஃப்க்கு வந்து பார்க்கலாம். இண்டிவிஜுவலுக்கு என்ன, எப்படி வந்து அவர் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வந்து ஃபேமிலியில் யார் யாருக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து Medical Insurance எடுக்கலாம் அப்படின்னா, ஒன்று அவங்களுக்கு, okay, premium paid on the health of self, okay, அவங்களுக்கு இல்லை அவங்களோட ஸ்பௌஸ், அப்புறம் டிபெண்ட் சில்ட்ரன், ஓகேவா, அவங்களோட குழந்தைங்களுக்கு அவங்க எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே அப்படின்னு, ஓகேவா? அவங்க பேரண்ட்ஸ்னால் அதுக்கு தனியாக இருக்குது, அது நம்ம பார்ப்போம். இப்போது இந்த இன்சூரன்ஸ் பாலிசி வந்து நம்ம வந்து நார்மலாக இப்போ வந்து ஸ்டார் ஹெல்த்லாம் இருக்குது, அதுலேயும் எடுக்கலாம். இல்லைன்னா கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் இருக்கும், Central Government Health Scheme, அந்த ஸ்கீமுக்கும் நம்ம போய்க்கலாம். இல்லைன்னா ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட் அதுக்கான Health Scheme, அதுக்கும் வந்து எடுத்துக்கலாம். அதான் சொல்லியிருக்காங்க, contributory health service scheme of space department by central government, ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபேமிலி இண்டிவிஜுவலுக்கான பர்சனுக்கான ஃபேமிலியில் வந்து இந்த மூணு பர்சன், ஒன்று தனக்கு, அப்புறம் தன்னோட ஒய்ஃப் அதாவது ஸ்பௌஸ், அசசி வந்து இண்டிவிஜுவல் அசசி மென்னாக இருந்தாங்கன்னா அவங்க ஒய்ஃப்க்கு எடுத்துக்கலாம். சப்போஸ் அதே ஃபீமேலாக இருந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு எடுத்துக்கலாம். அதான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ சப்போஸ் அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ வரைக்கும் வந்து டிடக்ஷன் கொடுப்பாங்க? அதே தான் 25,000. இப்போ இண்டிவிஜுவல் அவங்க கேஸ்னாலும் 25,000 தான். பட் அது வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ எந்தெந்த பர்சனுக்கு வந்து அந்த அசசியோட யார் யார் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இது வந்து அப்ளிகபிள் ஆகும், அது ஃபஸ்ட்டு பார்க்கும். ஓகேவா? அதே தான். But in case any of the person is a senior citizen, இப்போது அசசியோட ஃபேமிலி, அதாவது அவங்களோட ஃபாதர் அவங்களுக்கு வந்து சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெசிடென்ட் இன் இந்தியாவாக தான் இருக்கணும். ஓகேயா? அப்படி இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து 50,000 வரைக்கும் டிடக்ஷன் வந்து கொடுப்பாங்க. சப்போஸ் இது என்னன்னா, Senior Citizen இங்கே ஏன் 25,000, இங்கே 50,000னா, அபோவ் 60 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா Premium வந்து 50,000 வரைக்கும் எடுத்துக்கலாம். யாருக்கு? பேரண்ட்ஸ்க்கு. அதே லெஸ் தேன் 60 இயர்ஸாக இருந்தாங்கன்னா 25,000 வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகேவா? பேரண்ட்ஸ்க்கு. அதுதான் இங்கே சொல்கிறோம். ஸோ இங்கே first insurance paid for family, இந்த ஃபஸ்ட்டு இதில் வந்து அதாவது செல்ஃபு, ஸ்பவுஸு, டிபெண்டன்ட் சில்ட்ரன், அந்த கேஸில் வந்து அதே தான், அவங்க வந்து 25,000 வரைக்கும் எடுத்துக்கலாம். சப்போஸ் சீனியராக இருந்தாங்கன்னா 50,000 வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போது Medical Expenditure incur ஆயிருக்கு Senior Citizen, அதாவது இது வந்து என்ன, இப்போ தான் வந்து Medical Insurance Premiumனு ஒன்று பார்க்குறோம். இப்போ மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்னால் என்ன? இது வந்து என்ன, இப்போது சப்போஸ் ஏதோ ஒரு பர்சன், அதாவது அசசிக்கோ இல்லை பேரண்ட்ஸ்க்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு இன்சூரன்ஸ் பாலிசி வந்து சப்போஸ் எடுக்காமல் விட்டுட்டாங்கன்னா, அப்போது அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ் சொல்லி Medical Expenditure சொல்லி எவ்வளோ ஒரு 1 lakh அந்த மாதிரி எவ்வளவோ எக்ஸ்பென்ஸ் ஆகிடுது. அந்த கேஸில் என்ன பண்ணிக்கலாம், அசசியாக இருக்கிறவர் 50,000 வரைக்கும் டிடக்ஷன் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது பாலிசி இல்லைனாலும் மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு நம்ம செலவு பண்ணதை எடுத்துக்கலாம். ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க, if senior citizen unable to get health insurance coverage, அப்போது then any payment made on medical expenditure, the deduction of up to rupees 50,000 is allowed. ஓகேவா? அதுதான். இப்போ Senior Citizen வந்து அசசியாகவும் இருக்கலாம், பேரண்ட்ஸாகவும் இருக்கலாம், எனி ஒன், யாராக கூட இருக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் கூட இருக்கலாம். ஓகேவா? அதை நம்ம டீட்டெயில்டாக அப்புறம் பார்க்கலாம். ஓகே.
இப்போ Preventive Health Check up அப்படின்னு என்ன? இப்போ எப்போவுமே ஒரு வருஷத்துக்கு எப்படியும் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க வந்து போய் ஹெல்த் செக்கப் பண்ணிப்பாங்க. சரி, நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்படி ஹெல்த் செக்கப் பண்ணும்போது யாராக இருந்தாலும் சரி, அதாவது டோட்டலாக Preventive Health செக்கப்னு Deduction வந்து 5,000 வரைக்கும் கவர்மெண்ட், அதாவது இது வந்து அலோவ் பண்ணுறாங்க இன்கம் டேக்ஸ் இதுலேயும். இப்போது பேரண்ட்ஸ்க்கும் தனியாக இல்லை, அசசிக்கு தனியாக இல்லை, ஓகேவா? அசசியோட ஃபேமிலி அப்புறம் பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்த்து 5,000 மட்டும்தான் அலவுட். இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கு போய் ஹெல்த் செக்கப் பண்ணுறீங்க, மொத்தமாக 10,000 வந்துருச்சு அப்படின்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, 5,000 வரைக்கும் தான் வந்து அலவுட். ஆனால் இந்த 5,000 வந்து என்னென்னா, இது வந்து within the limit, overall limit of 25,000 இல்லை 50,000. இது வந்து என்ன கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் உண்மையில். இப்போது இண்டிவிஜுவல் வந்து Premium பே பண்ணுறாங்க, Medical Insurance Premium, ஓகேவா? சப்போஸ் ஒரு 18,000 அந்த மாதிரி பே பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 18,000னா எல்லாருக்கும் சேர்த்து கூட பண்ணலாம் அந்த மாதிரி. ஸோ Preventive Health Check up பண்ணியிருக்காங்க, அங்கே ஒரு 2,000 அங்கே கிளைம் பண்ணிக்கலாம், ஓகேவா? அவங்களுக்குன்னு பேலன்ஸ் 5,000 இருக்கிற பேலன்ஸ் 3,000 வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் டிடக்ஷனுக்கு. ஸோ அதான் சொல்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். இது நான் நெக்ஸ்ட் ஒரு டேபிள் காலம் கொடுத்துருக்கேன், அதில் பார்க்கலாம், கொஞ்சம் டீட்டெயிலாக கிளியராக புரியும். ஓகே, பேரண்ட்ஸ்க்கும் வந்து இது வந்து Preventive Health Check up வந்து அலவுட். ஆனால் இந்த Preventive Health Check up வந்து நம்ம கேஷில் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? இது வந்து பேங்க்கில் தான் பேமெண்ட் பண்ணணும்னு கிடையாது, ஓகேவா? ஸோ அதான் இங்கே சொல்கிறோம் mode of payment. Preventive health checkup வந்து எனி மோடு இன்க்ளூடிங் கேஷ், ஓகேவா? அது வந்து நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம், யூபிஐ, பேங்க் பேமெண்ட், செக், ஏதோ ஒன்று, கேஷாகவும் பண்ணலாம். ஆனால் அதர் பேமெண்ட்டுன்னு சொல்லும்போது ப்ரீமியமோ நீங்கள் வந்து Medical Insurance கட்டும்போதோ, ஆனால் அதே medical expenditure ஆகட்டும் ப்ரீமியமாக இருக்கட்டும், அது வந்து கேஷ் இல்லாமல் மற்ற எந்த மோடில் வேணாலும் பேமெண்ட் பண்ணலாம், ஓகேவா? வேறு எதுவுமே இல்லை. இப்போது ஹெச்யூஎஃப்னாலே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலும் அவங்க வந்து Premium அதாவது பே பண்ணலாம், இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம், ஓகேவா? அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் இவங்களையும் 25,000 தான் அலவுடு, அதாவது Senior Citizen இல்லாமல் இருக்கிற பர்சனுக்கு. அதே அவங்க ஃபேமிலியில் யாராவது சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா 50,000 வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி medical expenditure ஏதாச்சும் இன்கர் ஆயிடுச்சுன்னா 50,000 கொடுப்பாங்க. ஆனால் எந்த பர்சனுக்கு வந்து medical expenditure வந்து இன்கர் ஆயிருக்கோ அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவர் ஆயிருக்கக்கூடாது. இது இங்கேயும் சரி, இண்டிவிஜுவல் கேஸாக இருந்தாலும் சரி, ஓகேவா? அப்போ தான் வந்து அது கிளைம் பண்ண முடியும். அதுவும் பேங்க் பேமெண்ட்டு இல்லைனா அந்த மாதிரி லைக் ப்ரூஃப் இருக்கிற மாதிரி பேமெண்ட் இருந்தால் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அதுக்காக தான் வந்து கேட்குறது.
இப்போது அதர் கண்டிஷன்ஸ் என்னென்னா, Premium வந்து அதான் ஏற்கனவே சொன்னேன் நான். Premium வந்து எப்போவுமே அதர் தேன் கேஷ் தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அந்த Medical Insurance வந்து எதுக்கு அக்கௌண்டிங்காக இருக்கணும்னா, அதாவது Medical Insurance வந்து General Insurance Corporation of India, ஓகேவா, Central Government approve பண்ணபடி தான் Medical Insurance வந்து கவர் ஆயிருக்கணும். அப்படி இல்லைன்னா IRDA அப்படி சொல்லுவாங்க, Insurance Regulatory and Development Authority. So இந்த ரெண்டுத்துக்கு ஏற்ற மாதிரி தான் Medical Insurance வந்து இருக்கணும். அந்த அதோட பாலிசிஸ் ப்ரோக்ராம்ஸ் எப்படி இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கணும். ஓகேவா? வேறு எந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் அவங்களோட கண்டிஷன்ஸ். அப்படி இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து இன்கம் டேக்ஸில் வந்து டிடக்ஷன் 80Dயில் அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போது ஒரு நோட் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா, இப்போது அசசியோட பேரண்ட், ஓகேவா, ஒருத்தவங்க ஒரு ஃபாதர் மதர், ஓகேவா. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது senior citizen covered by medical insurance premium policy and another is also senior citizen not covered by medical insurance. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் இப்போ வந்து one of the parent, suppose example அவங்க வந்து மதர், அசசியோட அம்மா வந்து 62 இயர்ஸ் இருக்காங்க எக்ஸாம்பிள், ஓகேவா. ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இன்சூரன்ஸ் வந்து Premium வந்து போட்டிருக்காங்க அசசி. அதுவே அவங்களோட ஃபாதர் அவங்களுக்கு சப்போஸ் 75 இயர்ஸ் ஆகுது வச்சுக்கோங்க. பட் அவங்களும் Senior Citizen தான். ஆனால் அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுக்காமல் விட்டுட்டார் அவங்க அசசி, ஓகேவா. அப்போது என்ன ஆயிடுச்சு, அவங்க ஃபாதருக்கு வந்து Medical Insurance வந்து அதாவது லைக் ஏதோ ஹெல்த் இஷ்யூனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, Medical Insurance இல்லை, அதனால எக்ஸ்பெண்டிச்சர் ஆயிருக்கு, எவ்வளவோ ஆயிருக்கு, ஓகேவா. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணால் சீனியர் சிட்டிசன்னாலே 50,000 தான் வந்து கவர் பண்ணணும், எடுத்துக்கலாம், டிடக்ஷன் அலவுட் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்குது. பட் இன் கேஸ் இந்த கேஸில் என்ன ஆகும்னா, இப்போது பேரண்ட்ஸ்னாலே இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, Senior Citizen 50,000 தான். ஆனால் இப்போது அம்மாவுக்கு வந்து அமௌண்ட்டு 50,000, ஃபாதருக்கு 50,000, டோட்டல் 1 லேக்னு க்ளைம் பண்ண முடியாது இந்த கேஸில். இந்த கேஸில் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஓவராலாக அலோவ் பண்ணுற அமௌண்ட்டு ஒன்லி 50,000 மட்டும்தான், அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க, ஓகேவா. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க, one of the parent covered medical insurance whereas another who is also senior citizen ஆனால் not covered by medical insurance. மறந்துட்டாங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் எப்போ எப்படி இருக்கும் யாராலும் சொல்ல முடியாது, அதுதான், ஓகேவா. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது, அதை நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன், அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓகே, இப்போது இது வந்து இன்னொரு நோட். இது வந்து என்னென்னா, இண்டிவிஜுவலோட ஃபேமிலியில் யாரோ ஒருத்தவங்க வந்து சீனியர் சிட்டிசனாக இருக்காங்க, ஓகேவா? இப்போ இண்டிவிஜுவலாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ப்ரீமியம் போட்டிருப்பாங்க, அவங்க வந்து கான்ட்ரிபியூஷன் ஏதோ பண்ணியிருக்காங்க, Central Government Health Scheme ஏதோ பண்ணியிருக்காங்க. ஆனால் பேரண்ட்ஸ் யாரோ ஒருத்தவங்க வந்து Senior Citizen, அவங்களுக்கு வந்து, அதாவது பேரண்ட்ஸ் Senior Citizen இருந்தால் மட்டும் இல்லை, அசசியவே சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் medical expenditure எடுத்திருந்தாங்கன்னா அப்போது ப்ரீமியமும் medical expenditure எல்லாமே சேர்த்து 50,000 மேலே எக்ஸிட் ஆகக்கூடாது, ஓகேவா? அது தாண்டவே கூடாது. அதுதான் வந்து இங்கே வந்து லிமிட். ஓகே, கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், ஒன்றும் இல்லை, சிம்பிள், வெறும் சிம்பிளான விஷயம். ஆனால் பேமெண்ட் வந்து என்ன பண்ணணும், மொத்தமாக டோட்டலாக எல்லாமே சேர்த்து ப்ரீமியம் ஆகட்டும், கான்ட்ரிபியூஷன் ஆகட்டும், medical expenditure ஆகட்டும், எல்லாமே சேர்த்து 50,000 மட்டும்தான் லிமிட். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இது எல்லாமே வந்து தனித்தனியாக பார்த்தோம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இப்போ வந்து நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது நமக்கு ஒரு ஒரு சினாரியோவில் எப்படி வந்து டிடக்ஷன் வந்து கிடைக்கிது, அசசிக்கு எவ்வளோ பே பண்ணியிருந்தா, பேரண்ட்ஸ்க்கு எவ்வளோ பே பண்ணியிருந்தா, நமக்கு டோட்டலாக டிடக்ஷன் வந்து எவ்வளோ அலோவ் ஆகுதுன்னு ஒரு ஒரு சினாரியோ வச்சு பார்க்கலாம். ஓகேவா? Thank you.